எல்லாருக்கும் வணக்கம். போன காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா கோரல் சுற்றில் பகலு கிறுக்கி விடான்னு எப்படி செய்து நம்ம வந்து பார்த்தோம். இன்றைக்கி நம்ம தோள்பட்டை உருட்டு, நெஞ்சுருட்டு இதில் எப்படி பகலு கிறுக்கி விடான்னு வந்து கோரல் சுற்றோட சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது மொத்தமாக ஒரு காணொலி, சரிங்களா? இதுக்கு அடுத்த காணொலி என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டை கம்பு தனித்திறன் வந்து வரும், சரிங்களா? சரி, ரைட். இப்போ பார்ப்போம் காணொலியை பார்ப்போம். போன வாட்டி கோரல் சுற்றில் பகலு கிறுக்கி விடான்னு பார்த்தோம். இந்த வாட்டி தோள்பட்டை உருட்டு, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தோள்பட்டை உருட்டு என்ன பண்ணுவோம்? இது தோள்பட்டை உருட்டு. இடது கையில் ஒவ்வொரு கையில் தனித்தனியாக நம்ம வந்து பயிற்சி பண்ணியிருக்கணும், சரிங்களா? வீடியோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து போட்டிருக்கேன். தோள்பட்டை உருட்டு, பகுலோட நெஞ்சுருட்டு, அப்படி சரியா? பகுலோட நெஞ்சுருட்டு, இதை நல்லா நம்ம ரெண்டையுமே பயிற்சி பண்ணிக்கணும், இடதுலையும் வலதுலையும், சரிங்களா? சரி, ரைட். இப்போ இந்த ரெண்டு சுத்தையுமே இந்த கோரல் சுற்று ரெண்டு பக்கம், இடது பக்கம் வலது பக்கம் செய்யக்கூடிய கோரல் சுற்று. கோரல் சுற்றில் பகல் போட்டும் கோரல் சுற்று நம்ம வந்து என்ன பண்ணணும், பயிற்சி பண்ணிக்கணும். அப்படி பகல் போட்டு கோரல் சுற்றை நாம் பயிற்சி வந்து பண்ணிக்கணும். அப்போதே நம்ம வந்து இதில் சேர்த்து கிறுக்கி விடான்னு நம்ம வந்து செய்ய முடியும், சரிங்களா? சரியா? சரி, ரைட். இப்போ கோரல் சுற்று ஏறி இறங்குறது எப்படிங்கிறத பார்த்துருவோம். நிற்கிறோம் பாருங்கள். இந்த நெஞ்சுருட்டில் எப்படி ஏறி இறங்குன்னு தெரியும், தோள்பட்டை உருட்டில் எப்படி ஏறி இறங்குன்னு தெரியும். ரெண்டையும் சேர்த்து எப்படி ஏறி இறங்குறதுங்கிறத ஒரு காமிச்சிடுறேன். ஏற்கனவே வீடியோவில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பகல் போடுறோம், நெஞ்சுருட்டு தோள்பட்டை உருட்டு உருட்டி கால் எடுத்து வைக்கிறோம். இது நெஞ்சுருட்டுலையும் தோள்பட்டை உருட்டுலையும் ஏறி இறங்கக்கூடிய முறை. அப்படி வீடியோக்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். 13 வீடியோ 14 வீடியோ கொடுத்துருக்கேன், சரியா? ஏறி இறங்கக்கூடிய முறை கோரல் சுற்றில் ஏறி இறங்குறது தெரியும் நமக்கு. அதில் பகலு கிறுக்கி விடான் எப்படி பண்ணுறதுங்கிறதும் தெரியும். பாருங்கள், அதையும் ஒரு வாட்டி பார்த்துருவோம். நிற்கிறோம், கோரல் சுற்று சுற்றுறோம், பகல் போடுறோம், கிறுக்கி அடித்து அப்படியே உடான் அடிச்சிடணும், சரியா? அதே மாதிரி ஆப்போசிட் பகல் போட்டு கிறுக்கி அடித்து உடான் போட்டணும், ஏறணும் இறங்கணும், அப்படி, சரிங்களா? சரி, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து எப்படி மொத்தமாக பண்ண போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிற்கிறோம் பாருங்கள். மொதல் ஸ்டெப்பு தோள்பட்டை உருட்டு நெஞ்சு உருட்டை உருட்டிடணும். என்ன பண்ணணும், இதை ஃபஸ்ட்டு செஞ்சிடணும். காலை எடுத்து வைக்கிறோம் இல்லையா, எடுத்து வச்சாச்சு. பகல் போடுறப்ப என்ன பண்ணணும், கோரல் சுற்றா மாற்றி அதை அப்படியே கிறுக்கியாக மாற்றணும், சரிங்களா? என்ன பண்ணணும், நிற்கிறோம். முதல்ல இந்த ஸ்டெப்பு 1, தோள்பட்டை உருட்டையும் பகல் உருட்டையும் சேர்த்து போடணும். கால் எடுத்து வைக்கிறோம். 2, பகல் போட்டு கோரல் சுற்று. 3, சரியா? அதில் என்னாச்சு, பகலும் கிறுக்கி வந்துருச்சு, அப்படியே உடான் அடிச்சுக்கணும். இது ஒரு பக்கம். அதே மாதிரி இப்போ அடுத்த பக்கம் நிற்கிறோம், இந்த பக்கம் ரெண்டையும் சேர்த்து பண்ணுறோம். கால் எடுத்து வைக்கிறோம், பகுலோட கோரல் சுற்று பண்ணி செஞ்சுட்டு கிறுக்கி அப்படியே உடான், சரியா? பாருங்கள், நிற்கிறோமா?
நிற்கிறோம் பாருங்கள். கோரல் சுற்று உருட்டிட்டு காலை எடுத்து வச்சு பகல் போட்டு கிறுக்கி போட்டு அப்படியே உடான் அடிக்கிறோம். அதே மாதிரி இப்போ இடது பக்கம் 1 2 3 4 அப்படி. மறுபடியும் இந்த பக்கம் 1 2 3 4. அந்த கிறுக்கி போட்டு காலை வைக்கிறப்பே அதை உடானா மாற்றிடணும். சரியா? அதே மாதிரி இறங்கணும். சரிங்களா? சுற்றுறோம். 1 2 3 4. அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் செட் ஆகலை, நமக்கு கொஞ்சம் முள் கல்லாக இருக்கிறதுனால ஒழுங்காக செய்ய முடியல. பாருங்கள், நிற்கிறோம் நிற்கிறோம், உடான் அடிக்கிறோம். அப்படி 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 இறங்கும் போது அதே தான் பகில் கிறுக்கி இறங்குடான்ல இறங்கிடணும். அப்படி. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. கொஞ்சம் நிறைய சுற்று இதில் வர்றதுனால குழப்பம். நிற்கிறோம். தோள்பட்டை உருட்டு, நெஞ்சுருட்டு ரெண்டையும் சேர்த்து வெளியே விடுறோம். ரிலீஸ் பண்ணியாச்சு. 1 2 பகுலோட கோரல் 3. சரியா? 1 2 3 பகுலோட கோரல். காலை வைக்கிறப்ப என்ன பண்ணும், அதை உடானா மாற்றிடணும். 4. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேங்க, கவனிங்க. 1 2 3 4. அவ்வளோ. கிறுக்கி போட்டு வைக்கிறப்பே அதை உடானா மாற்றிடணும். இப்போ இடது பக்கம் 1 2 3 4. கிறுக்கி போட்டு வைக்கிறப்ப என்ன பண்ணணும், உடானா மாற்றிடணும். 1 2 3 4. இப்போ இறங்கணும். 1 2 3 4. அப்படி. இப்போ இந்த பக்கம் 1 2 3 4. அப்படி. சரியா? புரிஞ்சா? இது வந்து என்னென்ன சுற்று நம்ம சேர்த்துருக்கோம்? நெஞ்சுருட்டு, தோள்பட்டை உருட்டு, கோரல் சுற்று, பகிலு, கிறுக்கி, உடான். இத்தனை சுற்றுகளும் நம்ம சேர்த்து நம்ம இந்த ஏறி இறங்கி நாம் இந்த பயிற்சி வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். தனித்திறன் ரெட்டை கம்பளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிக்கணும். எல்லா சுற்றுலையுமே வாரல், பகல், கிறுக்கி, உடான் எல்லாமே நம்ம போட்டு பயிற்சி பண்ணிக்கணும். அப்போ தான் நாம் ஒரு சிறந்த ஒரு தனித்திறனை நம்ம வந்து கொடுக்க முடியும், அதிக மதிப்பெண்கள் வாங்குற மாதிரி. சரியா? இப்போ கவனிங்க, நிற்கிறோம்.
நெஞ்சுருட்டு தோள்பட்டை விட்டு ரெண்டையும் ஒன்றா 1 எடுக்கிறோம். 2 பகலும் கோரல் சுற்றும் ஒன்றா பண்ணணும். 3 காலை வைக்கிறப்ப அப்படியே உடான். சரியா? கிரிக்கியோட செஞ்சுட்டு உடான் போட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் 1 2 பகலோட கோரல் சுற்று கிறுக்கி போடணும். அப்படியே காலை வைக்கிறப்ப உடானா மாற்றிடணும். அவ்வளோ, ரொம்ப ஈஸி. நல்லா பயிற்சி பண்ணி பாருங்கள், வந்துடும். பயிற்சி செய்ய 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 செய்யதே வரும். சரிங்களா? சரி, ரைட்டு. மே 1ஆம் தேதி ஆன்லைனில் கிளாஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மே 26ஆம் தேதி நேரடி வகுப்புக்கு வர விருப்பம் இருக்கிறவர்கள் வரலாம். ரெண்டுமே விருப்பம் இருக்கிறவங்க வந்தால் போதுமானது. என்னை வாழ்த்தி வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கு நன்றி, பாராட்டுகள் தெரிவித்தவங்களுக்கும் நன்றி. சரிங்களா? சரி, கீழே என்னுடைய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பேர், உங்கள் ஊர், என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கிளாஸில் சேரணும் அப்படின்னா கிளாஸில் சேரணும். சரிங்களா? நல்லது, நன்றி. அடுத்து இரட்டை கம்பளை தனித்திறன் சுற்றுலா உங்களை சந்திக்கிறேன்.